வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 5/8/2025 tiruppur தென்னம்பாளையம் market காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்றைய பதிவை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய்ங்க நேற்று ஆடி நோம்பிக்கு பார்த்தீங்கன்னா யாரும் பொறிக்காங்க. நேற்று நல்லா விற்பனை ஆச்சுங்க tiruppur இல். இன்றைக்கி விலை சொல்லுவாங்க. 15 to 17 கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி 1000 ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி 800 900க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய் அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா கரும்பு செடி பார்த்தீங்கன்னா 10 ரூபா 11 ரூபா 12 ரூபாய்ங்க. மரத்துக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 6 ரூபாயிலிருந்து 8 9 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய் வரத்து tiruppur market டுக்கு ரொம்ப ரொம்ப அதிகங்க
ஆயிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க 20 to 25 kilo கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 500 ரூபாயிலிருந்து 600 650 வரைக்கும் ஒரு கிலோ 25 to 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 300 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 20 ரூபா ரேட்டில் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இதுவும் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 20 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்கு.
பாகற்காய்ங்க 17 to 20 kilo கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 700 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க 15 to 18 kilo கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 400 to 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை 300 ரூபா டாப் குவாலிட்டிங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 20 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை 300 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. ஒரு கிலோ 10 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தரமான பூண்டு 180ங்க. செகண்ட் குவாலிட்டி 150, தேர்ட் குவாலிட்டி பல்லு பூண்டு 100 ரூபாய்ங்க.
தக்காளி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரத்து tiruppur market டுக்கு ரொம்ப ரொம்ப அதிகங்க. இன்றைக்கி பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பந்தல் தக்காளி 350 370 டாப்புங்க. சாகோ காஞ்சனா தக்காளி 320 350ங்க. மதன் தக்காளி 300 320, ஒரு சில தக்காளி 270 80ங்க கூட விற்பனையாக இருக்குதுங்க. இன்னும் தக்காளி பார்த்தீங்கன்னா இன்று ஓவராலாக 250 ரூபாயிலிருந்து 350 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளி விலை இன்று பாக்ஸுக்கு ஒரு 50 ரூபா குறைவுங்க.
கொத்தமல்லி தழை விலை குறைவுங்க. ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 8 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை 5 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 5 to 6 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் 40 கிலோ மூட்டை 300 to 400ங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் கிலோ 10 ரூபாய்ங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 50 to 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 40 ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி 30க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட் 40 டு 50 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 30 டு 50 ரூபா வரைக்கும். மர நெல்லிக்காய் அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ 40 டு 50 ரூபா வரைக்கும். பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பப்பாளியாக இருந்தால் 100 டு 130 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழம் பார்த்தீங்கன்னா இப்போ கோமாங்காய் சீசனுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து tiruppur market டில் கிடைக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் 20 கிலோ பாக்ஸ் 400 450க்கு விற்பனை ஆகுதுங்க.
வெண்டைங்காய்ங்க 15 கிலோ கொண்ட போய் நல்ல பெஸ்ட் காய் இருந்தால் 600 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை 700 750 ரூபா வரைக்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. காய் பிடிச்சா இன்னும் கூட 50 ரூபா சேர்த்து கொடுத்து வாங்குறாங்க. வெண்டைங்காய் சற்று விலை உயர்வுங்க. கொத்தாவரங்காய் 15 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி பொரிப்பு 500 டு 550க்கும். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட போய் சிம்ரன் கத்திரி 600 டு 650க்கும், பவானி 600 டு 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டைங்க 15 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பொரியல் தட்டையாக இருந்தால் அதிகபட்ச விலையாக 600க்கும் குறைந்தபட்ச விலையாக 400 450க்கும் விற்பனையாகுதுங்க. பொரியல் தட்டை சற்று வரத்து குறைவுங்க.
இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 30 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 50 ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பழமாக இருந்தால் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை இருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
சின்ன வெங்காயங்க tiruppur market டில் சின்ன வெங்காயம் வரத்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஃபஸ்ட் குவாலிட்டி 900 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குது. 900 ரூபாங்கிறது நல்ல எக்ஸ்போர்ட் குவாலிட்டி, கலரு உருட்டு எல்லா கூறும் வந்து 900 ரூபாய்ங்க. நார்மல் வெங்காயம் 600 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. 600 டு 900 காய் காய்க்கும். நாற்றுக்காயும் பார்த்தீங்கன்னா 600 டு 900க்கு விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே 25 ரூபாயிலேருந்து 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. 35 ரூபாய்ங்கிறது நல்ல எக்ஸ்போர்ட் குவாலிட்டியான காய்ங்க, தரமான காய்ங்க. பெரிய வெங்காயம் அதிகபட்ச விலையாக 15 ரூபாயிலிருந்து 28 ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை உயரக்கு வாய்ப்பு இருக்குது.
அரசாணிக்காய் அதிகபட்ச விலையாக 50 கிலோ மூட்டை 400 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ 8 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய் 50 கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக 300 டு 600 ரூபாய்ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 6 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. 24 பூ பார்த்தீங்கன்னா 500 ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. சராசரியாக ஒரு பூ 20 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. தேங்காய் நச்சுப்பொடி 18க்கும், மீடியம் சைஸ் 22 23க்கும், நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 35 ரூபா வரைக்கும் ஒரு காய் ஒன்று தேங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. நல்ல பரோட்டா இருந்தால் நான் 38 40 கூட போகுதுங்க. நார்மல் ரேட் 35 ரூபாய்க்கு பெருவெட்டுக்காய். சுண்டைக்காய் ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா tiruppur market டுக்கு வரத்து இன்றைக்கி ரொம்பவே இல்லைன்னு சொல்லாங்க. ஒரு சில மூட்டை வந்திருந்தாலும் அது வந்து கருப்பு காய் வந்திருந்துங்க. 50 40 கிலோ மூட்டை 300 டு 400 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வரத்துக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. கோவக்காய் 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 400 டு 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 18 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 28 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகுதுங்க.
தொடர்ந்து நம்ம சேனலில் வர பதிவை பாருங்கள். அனைத்து விவசாயிகளும் வீட்டில் இருந்துகிட்டே நம்ம காய்கறி விலை நிலவரம் தெரிஞ்சுக்குங்க. அனைத்து விவசாயி ஏதாச்சும் குரூப் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பயனுள்ள தகவல் அனைத்து விவசாயிகளுக்கும் சென்றடையட்டுங்க. நன்றி, வணக்கம்.